பரவாயில்ல, பிள்ளைங்க அருமையாக விளக்கெல்லாம் ஏற்றி வச்சிருக்கு. நம்மளுக்கு இன்னைக்குன்னு பார்த்து தான் இவ்வளோ வேலை. ராணி போனால் ஒரே கற்று கத்த போறா. இருக்கும் போதெல்லாம் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுது. எதனா நல்ல நாள் மட்டும் லேட்டாக வரதான்னு கத்தின்னு இருந்தா நம்மளுக்கு என்ன பண்ணுறது? நம்மளுக்கு இந்த டைமில் தான் வேலை இருக்குது. போவாது இருக்க முடியாதுக்குன்ட்டு ஒரு நாள் போலனா 10 நாள் வேலை சேர்ந்துடுது. என்ன பண்ணுறது? அதனால தான் போயிட்டு வந்தோம். சாமி கும்பிடாது இருந்தால் நல்லாயிருக்கும். என்ன பண்ணி வச்சிருக்கா தெரியல, போனால் தான் தெரியும். ஒரு வேளை சாமி கும்பிட்டு இருந்தாலும் ஒரு பேய் ஆட்டம் ஆடிடுவா. உள்ளே போய் பார்ப்போம் என்னதான் பண்ணுறாங்கன்ட்டு. பிள்ளைங்க வெளியவே இருப்பாங்க, ஒருத்தர் கூட காணுமே. சரி உள்ளே போய் பார்ப்போம் என்னதான் பண்ணுறாங்கன்னு. பரவாயில்ல, வீட்டு உள்ள கூட அழகாக விளக்கு ஏற்றி வச்சிருக்காங்க. பிள்ளைங்க காணவே காணுமே, எங்கே தான் இருக்காங்க தெரியலையே. வீட்டில் பிள்ளைங்க இருக்கா இல்லையானே தெரியலையே. வரும்போதே ஒரே சவுண்டாக இருக்கும். இன்னைக்கு ஒரு சத்தம் கூட கேட்காம ஒரே சைலண்டாக இருக்கு. மக்கா எங்கே இருக்கீங்க? ராணியை கூட காணுமே. எல்லாம் சாமியை கும்பிட்டு சாப்பிட்டு இருக்காங்களோ உள்ள? ராணி ராணி எப்பயும் வந்ததும் குரலுக்கு ஒரு குரலுக்கே குரல் குத்துருவா. வெளியவே இருப்பா. இன்னைக்கு ஆளையே காணுமே, எங்கே தான் இருக்கான்னு தெரியலையே. ராணி கூட ஒரு வேளை சாமியெல்லாம் கும்பிட்டு நம்ம வரலன்ட்டு கோவத்தில் இருக்காங்களா என்ன? அப்போ கூட பிள்ளைங்க வெளியே இருப்பாங்களே. பிள்ளைங்க எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு எங்கன்னா இங்கே தான் இருப்பாங்க. எப்போனா தான் மேலேயே போவாங்க. மேலேயே இருக்காங்களா 3 பேரும்? ஒரு வேளை நம்மளுக்கு காலெல்லாம் வலிக்குது, இங்கேயே உட்காருவோம். பிள்ளைங்க கேட்டு சீட்டு பப்ஸை வேற வாங்கி வந்திருக்கோம், காணவே காணுமே. பிள்ளைங்க அதிசயமா இருக்கு, இவ்வளோ நேரம் சத்தம் காட்டாது இருக்கவே மாட்டாங்களே. ராணி ராணி எங்க இருக்கீங்க?
அம்மா முறைக்கிறாங்க இன்னைக்கு சோனி செத்தா. ஐயோ இந்த பொம்மி நம்ம எதுவும் சொல்ல மாட்டோம்னு நினச்சா இப்படி முறைக்கிறாளே. இன்னைக்கு நம்ம அவள் தான் பிளவே. ஏண்டி என்னடி ட்ரெஸ் இது? இதெல்லாம் ஒரு ட்ரெஸ்ன்னு போட்டிருக்க. இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்னம்மா நல்லா தானமா இருக்கு, அதனால தாம்மா போட்டேன். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போடாதன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், கேட்கறியா? எங்கன்னா சொல்றதே? இன்னொரு வாட்டி போடுவியா இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம்? சொல்லு, போடுவியா போடுவியா? அதானே கேட்கறேன், வாயை மூடிட்டு இருக்க, சொல்லு போடுவியா இன்னொரு வாட்டி இந்த ட்ரெஸ்ஸை? ஐயோ சோனி பாவம், அம்மா அம்மா விடுங்க பாவமா, அடிக்காதீங்க. உள்ளுக்குள்ள எவ்வளவு சந்தோஷத்தை வச்சுன்னு அடிக்காதீங்கன்ட்டு அப்படியே சும்மா பேச்சுக்கு சொல்லிட்டு நடிச்சிட்டு இருக்கா பாரு பக்கத்துலேயே நின்றுட்டு. இவெல்லாம் ஒரு அக்கா. இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்க, வாயை திறக்கிறியா? சூடு எடுத்துன்னு வந்து வைக்கிறேன் இது உனக்கு. அம்மா அம்மா வேண்டாம்மா வேண்டாம்மா, இந்த ட்ரெஸ் இன்னொரு வாட்டி போடவே மாட்டேமா போடவே மாட்டேமா, அம்மா வேணாமா வேணாமா, கழட்டிடுறேம்மா ட்ரெஸ்ஸை கழட்டிடுறேம்மா. என்னாச்சு இவ அம்மா எதுவுமே சொல்ல, இவ ஏன் இப்படி கத்திட்டு இருக்கா தெரியலையே. சோனி சோனி. ஐயோ நல்ல வேளை இதெல்லாம் ஒரு கற்பனை போல. நம்மளுக்கு இதெல்லாம் நிஜத்துல நடக்கிறதுக்குள்ளே நம்மளே அம்மா கிட்ட இந்த ட்ரெஸ்ஸை கழட்டிடுறோன்னு சொல்லுவோம். இந்த ட்ரெஸ்ஸை சும்மாதாம்மா போட்டு பார்த்தேன், கழட்டிடுறேம்மா, கழட்டிட்டு வேற ட்ரெஸ் போடுறேம்மா. இதெல்லாம் புழுவுறா பாரு, சோனியால தான் முடியும் இதெல்லாம். ஏண்டி நல்லா தான் இருக்குது வா, வீட்டில் தானே இருக்க போறேன், எங்கேயும் வெளியே போகல. வீட்டில் இருக்கும்போது தான் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போனேன் என்ன? சரி சரி சீக்கிரமா கிளம்பி வாங்க, எவ்வளோ நேரம் கிளம்ப? என்ன இது அதிசயமா இருக்கே, அம்மா இப்படிலாம் பேசுவாங்களான்னு இப்பதான் தெரியும். அம்மா உண்மையாக தான் சொல்றீங்களா? இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டுமா? தானே சொன்னேன் இப்போ போட்டுக்கொண்டு, வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ, வேற எப்போ போடுவீங்க எப்போ போடாத. சரி சரி என்ன கிளம்பிட்டீங்களா இல்லையா? நாங்கள் கிளம்பிட்டோமா, நீங்கள் போங்க, அப்பா கூப்பிட்ற மாதிரி இருக்கு பாருங்க, நாங்கள் வந்துடுறோம். சீக்கிரமா வாங்க, சாமி கும்பிடணும், நேரம் ஆகுது. என்ன சோனி கனவுலேயே அம்மா கிட்ட அடி வாங்கியா என்ன? எப்படிதான் கரெக்டாக கண்டுபிடிக்கிறான்னு தெரியல, இவெல்லாம் ஒரு அக்கா எனக்கு. நான் ஏன் கனவுல அடி வாங்க போறேன்? நான் தான் சொன்னேன்ல, நான் எப்படி பேசினா அம்மா ஒத்துப்பாங்க இந்த ட்ரெஸ்ஸை போடன்னு தெரிஞ்சு அப்படி பேசினேன். அம்மா கடைசியில் எப்படி ஒத்துட்டு போயிட்டாங்க பார்த்தியா? நான் கூட எங்கே முத்திட்டு போயிடுவாங்களோன்னு நினச்சேன், நல்ல வேலை ஒத்துட்டு போயிட்டாங்க, உனக்கு நல்லது தான். கேட்டு இங்கே நின்று பேசிட்டு இருந்தா எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்தே வாங்கிடுவா, நம்ம கிளம்ப வேண்டியதுதான். என்ன சோனி மறுபடியும் கனவா? கனவும் இல்லை நினவும் இல்லை. அம்மா சீக்கிரமாக வர சொன்னாங்க, நான் போகிறேன். இங்கே நின்றுட்டு லாஸ்ட்டில் வந்து அடி வாங்கு, நான் கிளம்புறேன். ஏன் உண்மையெல்லாம் வாயிலேருந்து வந்துருன்ட்டு கிளம்புறியா? கிளம்பு கிளம்பி வரேன், எனக்கு வர தெரியும்.
இந்த சோனி பாவம் அம்மா கிட்ட அடி வாங்குற மாதிரி கனவு கண்டா பழுது. அதான் அப்படி இவ கத்தனா கழட்டிடுறேன் கழட்டிடுறேன்ட்டு கடைசியில் என்னையே என்கிட்டயே பொய்ய சொல்லி என்னென்னலாம் கதை கட்டிட்டு போறா பாரு. தங்கச்சி தானே வீடு. சரி கிளம்புவோம், நம்மளும் டைம் ஆயிடுச்சு.
ராணி வீட்டில் இருக்கீங்களா? எங்கன்னா போயிட்டீங்களா? யாரையுமே காணுமே வீட்டில்.
வரங்க வரங்க, சாமி கும்பிட்றதுக்குள்ள வந்துட்டீங்க, நல்ல வேலை. இல்லைனா நீங்க அவ்வளோதான்.
அதான் வந்துட்டேன்ல, எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வரலான்னு பார்த்தா லேட் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணுறது?
சரி சரி விடுங்க, நீங்க என்ன லேட்டாவா வேணும்ட்டேவா லேட்டாக வர போறீங்க?
அட ஏன் ராணிக்கு இப்படி கூடவா பேச தெரியும்?
என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க என்னை பத்தி? சரி சரி, என்ன பேக்லாத்துல வந்திருக்கீங்க, என்ன இருக்கு அதுல?
அது ஒன்றும் இல்லை ராணி, பிள்ளைங்க ரொம்ப நாளாக பப்ஸ் கேட்டு இருந்துச்சுங்க, அதை தான் இன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன்.
வீட்டில் சமையல் கொழுக்கட்டை எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கேன். இன்னொரு நாள் வாங்கி வந்தா என்ன கரெக்டாக இந்த டைம்ல தான் வாங்கி வருவீங்களா? வீட்டில் இதெல்லாம் செய்வேன் தெரியாதா என்ன உங்களுக்கு?
இது வாங்கிட்டு வந்த மதிக்கம் இதெல்லாம் சொன்னா என்ன பண்ணுறது? வாங்கிட்டு வந்தால் சாப்பிடவே மாட்டீங்களா என்ன? பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, ஒன்றும் கவலைப்படாது.
சாப்பிடுவாளுங்க சாப்பிடுவாளுங்க, எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. கொழுக்கட்டை பப்ஸை மட்டும் சாப்பிட்டு சாப்பாடு அப்படியே வச்சிருப்பாங்க. காலைல மொத்தத்தையும் உங்களுக்கு எப்போ இதை போடுற சாப்பிடுங்க.
என்ன இது பப்ஸ் வாங்கி வந்ததுக்கு பனிஷ்மெண்ட்டா?
எப்படி வேணா வச்சுக்கோங்க. சரி சரி, பிள்ளைங்க சீக்கிரமா வர சொல்லுங்க. அந்த ரூம்ல பூஜை சாமான் வச்சு வந்து வச்சிருக்கேன், சொல்லுங்க. சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம்.
சரி சரி போ, எத்தனை சொல்கிறேன்.
நான் போய் சீக்கிரமா இலைய போறேன், காக்கா வைக்க கூடாது இலைய, சீக்கிரமா வாங்க. அப்பா வந்துட்டாரு போலவே, இப்பதான் வந்தீங்களாப்பா?
ஆமாம் சோனி, இப்போ தான் வந்தேன். எங்கள் அக்கா வரலையா இன்னும்?
மேல இருந்து வந்துட்டு இருக்காப்பா இப்போதான். என்னோட ட்ரெஸ் எப்படிப்பா இருக்கு?
என் மக்களுக்கு என்ன அழகா ஏஞ்சல் மாதிரி இருக்குமா? அம்மா அங்கே பூஜை சாமான் வச்சிருக்காளா, எடுத்துட்டு வர சொன்ன அப்புறம் எடுத்துட்டு வாங்க, போய் சாமி கும்பிடுவோம். அக்காவை குரல் குத்துட்டு வா அப்படியே.
சரிப்பா நீங்க போங்க, நான் கொல்ல குத்துட்டு அவளை ஏத்துட்டு சொல்றேன். ஏ சத்யா, என்னடி பண்ற? சீக்கிரமா வா.
அக்கா சொல்ல வந்துட்டேன், அந்த பேக்ல பப்ஸ் இருக்கு, இப்போ சாப்பிடாதீங்க, அம்மா கத்துவா, சாமி கும்பிட்ட வரைக்கும் சாப்பிடல என்ன?
சரிப்பா.
சீக்கிரமா வாங்க, அம்மா இலை போடுறேன்னு சொன்னா அப்புறம் கத்துவா, காத்துன்னு இருக்கக்கூடாது இலை என்ன?
சரி சரி நீங்க போங்க, நாங்க வரோம். என்னடி பண்ற? அங்க அம்மா பூஜை சாமான் வச்சிருக்காங்க, அதை எடுத்துட்டு வா, நான் போறேன். எனக்கு தெரியாது, வந்தா வரட்டும், இல்லைன்னா அடி வாங்கட்டும், நம்ம போக வேண்டியதுதான். இந்த பொம்மை இந்த சாமானுக்கு பொட்டு கூட வைக்காத வச்சிருக்கா. இப்போ அதுக்கு ஒரு கத்து கத்த போறா, அது மட்டும் தெரியுது. இந்த சோனி நாய் அதுக்கு சொன்ன வேலையை எனக்கு சொல்லிட்டு ஓடிச்சு பாரு. நம்மளும் போவோம், அப்புறம் நான் அம்மாட்ட நம்ம தான் திட்டு வாங்குவோம். என்ன இது இவ்வளோ லேட் ஆயிடுச்சு? இந்த மனுஷன் இந்த மாடை ஓட்டி நல்லா இருக்காரு. வந்தா சாமி கும்பலான்னு பார்த்தா ஆளையே காணுமே. அவங்க கண்ணுக்குட்டி வேற இவ்வளோ நேரம் கத்தி கத்தி இப்போ தான் டயர்டாயிருது. பசி எடுத்துனா பழுது, அதுக்கு தண்ணி காஞ்சி தண்ணி வச்சா கொஞ்சம் கூட குச்சிது, அவ்வளோதான். தோட போதோட மாடை ஓட்டி வந்தானா இந்த மனுஷன். இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ லேட் பண்ணுறாரு, இவ்வளோ நேரம் நம்மளே டயர்டாக தூங்கிட்டு கொஞ்ச நேரத்தில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடும். இன்னும் வரலையே இந்த மனுஷன். எங்களை புது ட்ரெஸ் போட்டுன்னு வாங்கம்மா சாமி கும்பிடலான்னு. பிள்ளைங்க என்னமோ வந்துடும். இவர் ஒரு நாளே காணுமே. வந்தா எப்போ பால் கந்துட்டு எப்போ சாமி கும்பிட்டு தெரியல. இன்னும் பாராத்திரி தான் கும்பிடணும் போல.
என்ன லட்சுமி அக்கா கண்ணுக்குட்டி கொஞ்சிட்டு இருக்கீங்க போலவே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு பாவம், இவ்வளோ நேரம் கத்தி கத்தி இப்போ தான் அமைதியாகுது. எங்கள் வீட்டுக்காரர் தெரியல, இன்னும் மாடு ஓட்டினார் இருக்கிறாரு. பசி எடுத்து பெழுது கண்ணு ஊட்டி கத்தி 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 இருந்தது இவ்வளோ நேரம் ஒரே கத்து.
ஏன் லட்சுமி அக்கா கஞ்சி தண்ணி எதனா வைக்கிறது தானே கொஞ்ச நேரம் குச்சா பசி ஆறல அதுக்கு?
கஞ்சி தண்ணி தான் வச்சேன், கொஞ்சம் கூட தான் குச்சிது. சின்ன கண்ணு ஊட்டியில் போக போக தான் எல்லா பழக்கம் மாற்றணும்.
ஆமாக்கா சொன்ன மாதிரி சின்ன கண்ணுக்குட்டியில் அதான்.
இதோ வந்து சின்ன பொண்ணு மாடு உள்ள போ உள்ள போ ஓடிட போது பயந்து.
ஆ ஓட்டிட்டு வந்துட்டார் போல மனுஷன் மாடு. சரிக்கா நான் உள்ளே போகிறேன், நீங்கள் மாடெல்லாம் கட்டிட்டு வாங்க.
மாடு ஓட்டின்னு வந்தால் கம்முன்னு வந்து நிற்கக்கூடாது. எதனா தண்ணி கிண்ணியாக தந்து வைக்கணும் மாட்டுக்கு.
உள்ள வச்சுக்கிறேன், இருங்க இருங்க தந்து வைக்கிறேன். என்ன இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ லேட்டாக ஓட்டு வந்துக்கிறீங்க மாட்டேன்.
மாடு நல்லா மேய்ச்சி நின்றுது. சரி மேயிட்டோன்ட்டு உக்காந்துருந்தோம் விட்டு. நம்ம தூங்கி ஏந்து வந்தது இவளுக்கு தெரிஞ்சால் நம்மளை வெளுத்துருவா. இனின்னு பார்த்து அசந்து போயிட்டு போகிற நேரத்தில் தூங்கிட்டோம். இப்போதான் மாடு கத்தி கத்தி கூட்டின்னு வந்தது நம்மளையே.
அப்படியா? சரி சரிங்க, பரவாயில்ல. போயிட்டு போகிற வரையும் அதனால மாடு மேய்ன்னு கூட்டிட்டு வந்துக்கிறீங்க, பரவாயில்ல பரவாயில்ல. சரி நான் தண்ணியை தரேன், பாலை கந்துட்டு ஒரேடியாக போய் சாமியெல்லாம் கும்பிடலாம்.
சரிம்மா, சீக்கிரமாக போய் எடுத்துன்னு வா.
பரவாயில்ல, எப்படி மீட் நான் ஒன் பயந்து இருந்தோம், பரவாயில்ல. போயிட்டு போனோன்னு லேட் ஆனாலும் மாட்டை நல்லா மேய்ச்சி தான் ஓட்டி வந்துக்கிறாரு.
எடுத்துன்னு வந்துட்டியா? எத்தாந்து வெய் வா இப்படி.
கொஞ்சம் இறக்குங்க தலைமையிலேருந்து வெயிட்டில்.
சரி சரி இறக்கி வை. ஆ வெய், இப்படியே வைக்கிறேன், போ தள்ளி போ.
அப்போ நீங்கள் போய் குளிச்சிருங்க, நம்ம சாப்பாடுலாம் சாப்பிடலாம். டைம் வேற ஆயிடுச்சு, சாமி கும்பிட்டு தான் சாப்பிடணும். பிள்ளைங்க வேற பசியாக இருக்கும், சீக்கிரமாக போய் குளிங்க.
என்ன பண்ண போற நீ கூடவா வந்து தண்ணிலாம் விளாவி வை. டயர்டாகுது, ஒரே டயர்டு, மாடு மேய்ச்சுது.
பால் கந்துட்டு வந்துடலான்னு பார்த்தேன் ஒரேடியா. சரி சரி வாங்க, தண்ணி விளையாடி தான் வரேன்.
வேணாம் வேணாம், பிள்ளைங்க வேறு பசிக்குதுன்னு சொல்லியிருந்த பசியில் இருப்பாங்க. சீக்கிரமாக பால் கறந்துட்டு வா, நானே போய் குளிச்சுட்டு வரேன்.
அப்படியா? சரி சரி போய் குளிங்க, நான் கடகடன்னு பால் கந்துட்டு வந்துடுறேன்.
சரி சரி, பிள்ளைங்க ரொம்ப பசியில் இருக்குது வேறு சொன்னேன், சீக்கிரமாக வா பால் கறந்துட்டு, லேட் பண்ணின்னு இருக்காது.
நீங்கள் போங்க, பால் கரைக்க நான் 5 நிமிஷத்தில் வந்துடுறேன்.
அவள் தான் இப்படியே தினமும் எதுவுமே மாடை விட்டு தூங்கி எழுந்து வர வேண்டியதா. இப்போ தான் நம்மளுக்கு மரியாதைலாம் கட்சிக்குது இந்த வீட்டில். அதை அப்படியே மாடை நல்லா மேய்க்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியது தான்.
பால் கேன் எங்கே வச்சுன்னு போய் தெரியல, தோதா தந்து வச்சுக்கணும். பக்கத்துலேயே இது தேடி ரொம்ப நம்ம அதுக்கு மேலே ஆளு. சரி கடகடன்னு கந்துட்டு போக வேண்டியதுதான். கண்ணூடி பெரிய அவ்வளோ உசாரா பின்னாடி போய் குச்சி இது பால் இப்படி குச்சா பூச்சிட போகிறாங்கன்ட்டு குச்சோடனே பூச்சி கட்டிட்டு கறக்க வேண்டியதுதான். பாலை செய்யணுமா? போதும் போதும் வா வா, கொஞ்சமாக கந்துட்டு விட்டுற, நீ தான் குடிப்பவா. இது வரையும் கந்ததே போதும். சரி போய் பிள்ளைங்களுக்கு சாப்பாடுலாம் போதும், சாமி கும்பிட்டு மொத்த பாலையும் நீ குடி, கொஞ்சம் தான் கந்துருக்கிறேன்னு. நாலுலேருந்து தான் கறந்து அடிப்பாங்க, நான் ஊற்றணும்.
உட்காரத்துல விளக்க வச்சுக்கிற அப்புறம் தூரமாக வச்சுட்டு உட்கார வேண்டியது.
என்னங்க ஒழுங்காவே சாப்பிடாது ஏந்து வந்துட்டீங்க? போதும் அதுவே.
அதையே சாப்பிட முடியல ராணி.
ஏங்க என் சமையல் என்ன குறை இன்னைக்கு? அவ்வளோ கொடூரமாவா இருக்கே.
சமையலெல்லாம் எந்த குறையும் இல்லை, அமிர்த மாதிரி இருந்துச்சு சாப்பாடு.
என்னமோ சொல்றீங்க, நம்புறேன் நம்புறேன்.
எனக்கு ஒன்றே ஒன்று போதும், அதையும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்ற. இப்போ வேணாம், நானே சாப்பிட்றேன். ஒரே டயர்டாக இருக்கு, போய் படுக்கிறேன் நான். என்ன?
சரிங்க நீங்கள் போய் படுங்க, பிள்ளைங்க சாப்பிட்டோன்னே அவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் நான் படுக்கிறேன்.
சரி சரி, பிள்ளைங்களுக்கு எல்லாத்தையும் கூடி பப்ஸ் எல்லாம் இருக்கு பாரு, எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க. இது என்ன?
அமைதியாக சத்தம் காட்டாத போங்க, எனக்கு தெரியும் எப்போ கொடுக்கணுன்ட்டு. அவளுங்க சாப்பிட கூட மாட்டாங்க, பப்ஸை மறந்துட்டு சாப்பிட்டுன்னு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே கொடுத்தா சாப்பிடுவாளுங்க, ஆனால் சாப்பிட்டுக்கு முன்னாடி கொடுத்தா சாப்பாடே தொட்டு இருக்க மாட்டாளுங்க.
அதனால தான் நான் எதுவும் சொல்ல, நீயே கொடு, நான் போய் படுக்கிறேன். என்ன?
சரி சரி போங்க போங்க. வா சின்ன பொண்ணு வா வா, கரெக்டாக வந்திருக்க, வா கொழுக்கட்டை சாப்பிடுவா.
நான் வந்ததே கொழுக்கட்டை சாப்பிடு தானே. வர ராணி அக்கா.
என்ன சாமி கும்பிட்டியா இல்லையா இன்னைக்கு?
எல்லாத்தையும் கும்பிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு தான் வந்தேன். உங்கள் வீட்டில் தான் பசங்க மாசம் ஏற்றி வச்சுக்கிதுங்களே விளக்கெல்லாம், வேற லெவலில் ஏற்றி வச்சுக்கிறாங்க வெளியே.
ஆமா சின்ன பொண்ணு, நான் தான் ஏற்றி வைக்க சொன்னேன், சத்யா தான் எல்லாத்தையும் ஏற்றி வச்சா. இப்போதான் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டேன் இருக்குது ஆளுங்க.
அப்படியாக்கா, சரி சரி.
வா நீ கூட சாப்பிடு வா.
வேணா ராணி அக்கா, நானும் இப்போ தான் கறி குழம்பு சாப்பிட்டு வந்தேன், வயிறு ஃபுல்லாக இருக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு கொழுக்கட்டை வேணா சாப்பிட்றேன்.
சரி சின்ன பொண்ணு உட்காரு, குழந்தைங்க என்ன பண்ணுன்னு பார்த்துட்டு வரேன்.
எந்த குழந்தைங்கக்கா புதுசாக எனக்கு தெரியாத?
ஏண்டி என் பிள்ளைங்க எனக்கு இருந்தாலும் எவ்வளோ வயசானாலும் எனக்கு குழந்தைங்க தாண்டி.
போங்க போங்க, போய் உங்கள் குழந்தைங்களுக்கு பால் கீழ் குத்துருவாங்க.
சின்ன பொண்ணு இதானே வேணான்றது. ஏண்டி கொழுக்கட்டை ஏண்டி சொல்ல நீ இன்னைக்கு?
சாப்பாடு செய்து முறையே டயர்ட் ஆயிடுச்சு. கொழுக்கட்டெல்லாம் யார் செய்கிறாங்க? அதான் செய்யல.
அப்படியா? சரி சரி, நிறைய தான் செஞ்சிருக்கேன். அப்படியே இந்த பிளேட் எடுத்துன்னு போகும்போது உங்க வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கொடு.
சரி, அப்படியே வைங்க, போகும்போது எடுத்துன்னு போகிறேன்.
நல்ல விஷயம், போகும்போது எடுத்துன்னு போ.
சரிக்கா.
குமாரி, நம்ம எப்பவுமே இப்படியே ஒத்துமையா இருப்போம்ல. நீ ஒழுங்கா இருந்தியனா நானும் ஒழுங்கா தான் இருப்பேன் சதீஷே. நான் என்ன உன்னை அக்கா நான் கூப்பிட சொல்றேன், மரியாதையா பேசுன்னு சொல்றேன் வெளியே, அவ்வளவுதான். சரி சரி, இதோட நானே அக்கானே கூப்பிடுறேன். உன்னை வேணாம் வேணாம், அக்கான்லாம் கூப்பிட வேணாம், பூமாரினே கூப்பிடு. நீ அப்படி கூப்பிட்டாதான் நல்லா இருக்கும். அப்பனா சரி. என் பசங்க இப்படிதான் எப்பவும் ஒத்துமையா சண்டை போடாத இருக்கணும். என்ன, நாங்க இதோட சண்டையே போட மாட்டோமா, நாங்க ஒத்துமையா இருப்போம். அம்மாக்கும் அதுதான் ஏன் வேணும். வேற என்ன கேட்குறேன்னா உங்ககிட்ட நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும், ஒத்துமையா இருக்கணும். அண்ணா தங்கச்சின்ட்டு இல்லை அக்கா தம்பின்ட்டு சண்டை போடாம நல்லா ஒத்துமையா இருந்தா வேற எதுவும் வேணாம் அம்மாக்கு. நீங்கள் கவலையே படாதீங்கம்மா, நாங்கள் எந்த சண்டையும் போட மாட்டோம். அவன் எதனா தப்பு பண்ணா கூட நான் மன்னிச்சிடுவேன். நீங்கள் அதெல்லாம் எதுவும் யோசிக்காதீங்கம்மா, நீங்கள் ஹாப்பியாக இருங்க. சரி, சாமி கும்பிட்டு சாப்பிட்டீங்க? கொழுக்கட்டையை சாப்பிட்டீங்களா இல்லையா? அம்மா உண்மையாகவே டேஸ்ட்டாக இருந்ததுமா கொழுக்கட்டை. தேங்காய் ஃப்ளேவரில் இருந்துச்சு. என்ன கொழுக்கட்டைமா அது? அது ஒன்றும் இல்லாமல் தேங்காய் பூர்ண கொழுக்கட்டைமா. வேர்க்கடலையை உரிச்சா டைம் ஆகிடும்ட்டு கடகடன்னு தேங்காய் துருவிய தேங்காய் பூர்ணத்தில் கொழுக்கட்டை செஞ்சேன். தூங்கிட்டுனா என்ன பண்ணுறது, கடகடன்னு செய்யணுன்ட்டு எல்லாத்தையும் கடகடன்னு செஞ்சேன். சரி சரி, போய் படுங்க. நாளைக்கு ஸ்கூலுக்கு போனாலும் ரெண்டு பேரும் போங்க. சரி, நானும் தூக்கம் வந்து சதீஷே, நானும் போய் தூங்குறேன். நீயும் வரியா தூங்கலாம். எனக்கு பெட்டு, நீ போய் அம்மா கூட படுத்துக்கோ, நான் மட்டும் தான் பெட் மேலே படுத்துப்பேன். இப்பதான் சண்டை போட மாட்டேன்னு சொன்னான் பாருங்கம்மா, ஆரம்பிச்சிட்டான். நீ ஏன் பெட் மேலே பத்துக்கோ, நான் அம்மா கூடயே பத்துக்கிறேன். என்ன? சரி மக்கா, சரி போங்க போங்க. இப்படிதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு குத்துருக்கணும்.
ராணி அக்கா வந்து ரொம்ப நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன். அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு.
சின்ன பொண்ணு அக்கா எப்போ வந்தீங்க?
நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, நீங்கள் தான் ரொம்ப பிஸியாக இருந்தீங்க பொழுது. அழகாக ஆப் சரிலாம் வேற கட்டி வச்சிருக்கா.
இப்போதான் சின்ன பொண்ணு அக்கா சாப்பிட்டு வந்தோம். நீங்கள் கூட வாங்க சாப்பிடுங்கக்கா.
இல்லை இல்லை மக்கா, போது போச்சு, லேட்டாக வேற ஆயிடுச்சு. வரும்போதே இருட்டா இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வேறு என்ன பண்ணுறது தெரியல, அப்புறம் கத்துவார். சரி நான் போகிறேன் வீட்டுக்கு, நீங்கள் பொறுமையாக சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. சரி நான் கிளம்புறேன்க்கா.
சரி சரி, பார்த்து போய் வீட்டில் ஏதோ அந்த கொழுக்கட்டை எடுத்துன்னு போ அப்படியே.
சரி ராணி அக்கா, கொழுக்கட்டையை மறப்பேன், நான் எடுத்துன்னு தான் போவேன்.
ஏண்டி இன்னும் என்னதான் பண்றா அவ? இன்னும் ஆளையே காணோம். அவ சாப்பாடை சாப்பிட்டு வாழைப்பழத்தை வச்சு சாப்பிட்டுருக்காமா. சரி சரி, சீக்கிரமா சாப்பிட்டு போய் படுத்து தூங்குங்க. நாளைக்கு ஸ்கூலுக்கு போனால எனக்கு வேற காலையில 5 மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும். நான் போய் படுக்கிறேன், நீங்களும் வந்து படுங்க சீக்கிரமா. சரிம்மா, நானும் தூங்க தான் போறேன், வாங்க போகலாம். போறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசிட்டு போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்க சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போறதுக்கு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எங்க வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய் பாய்.